வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 3.5.2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு வரை தசமி திதி இருப்பதால் வராகி அம்மனுக்கு கோரைக்கிழங்கு பொட்டணம் வைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர தாங்கள் முயற்சித்த காரியங்களில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய நாளில் பிற மொழி பயில்வதற்கு ஆரம்பிப்பதற்கு இன்று நல்ல நாள். விதை விதைப்பதற்கு உகந்த நாள். குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதற்கு நல்ல நாள். செல்ல பிராணிகளை வாங்குவதற்கு உகந்த நாள். ஆடு மாடு வாங்குவதற்கும் உகந்த நாள். பூந்தோட்டம் அமைப்பதற்கு நந்தவனம் உருவாக்குவதற்கும் நல்ல நாள். சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.